தமிழ்நாட்டில் கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்து வருவது கவலையளிப்பதாக உள்ளது. இந்நிலையில் அதிர்ச்சியூட்டும் மற்றொரு தகவலும் வெளியாகியுள்ளது. அதுதான் வெளிநாட்டினர் ஏற்பாடு செய்த அபாகு வாஸ்கா எனப்படும் போதைத் திருவிழா. திருவண்ணாமலைக்கு உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் கிரிவலம் வருகின்றனர். இந்நிலையில் சாமியார்கள் என்ற போர்வையில் சமூக விரோதிகளின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. அவர்கள் கிரிவல பாதையில் தங்கியிருந்து தியானம், யோகா செய்வதாக கூறிக்கொண்டு போதையில் மூழ்குகின்றனர். அப்படி வந்த வெளிநாட்டினர் சிலர் அபாகுவாஸ்கா எனப்படும் போதை திருவிழாவை திருவண்ணாமலையில் நடத்த திட்டமிட்டது தெரிய வந்தது. ஆன்மீக ரீதியான பரவச நிலைக்கான திருவிழா என்பது இதன் பொருளாம். ஒருவகை மூலிகை செடியிலிருந்து தயாரிக்கப்படும் கசாயம் போன்ற பானத்தை மனநோய்களை குணப்படுத்துவதற்கு பயன்படுத்துவார்கள். தற்போது அது போதைக்காக பயன்படுத்தும் பொருளாக மாற்றப்பட்டுள்ளது. மனதில் ஒரு மாயத் தோற்றத்தை உருவாக்கும் இந்த போதைப் பொருளின் பயன்பாடு இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் திருவண்ணாமலையில் இந்த போதை திருவிழா நடைபெற இருந்தது. ஆனால் அது தொடர்பாக கிடைத்த கமுக்க தகவலை அடுத்து நடுவண் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தனிப்படை அமைத்து நடத்திய தேடுதல் வேட்டையில் ரஷ்யாவைச் சேர்ந்த ஒரு ஆண், ஒரு பெண் என இருவரை பிடித்து விசாரித்ததில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரிஷிகேஷ், மணாலி போன்ற சுற்றுலா தலங்களில் போதை திருவிழாவை நடத்திவிட்டு அதன் தொடர்ச்சியாக திருவண்ணாமலையில் நடத்துவதற்காக அவர்கள் வந்துள்ளனர். 20 முதல் 35 வயது வரையிலான ஆண்களும் பெண்களுமே இவர்களின் இலக்கு. அபாகுவாஸ்கா கசாயத்தை குடிக்க கொடுத்தும் உடலில் தவளை விஷத்தை செலுத்தியும் போதையை ஏற்படுத்துவார்களாம். சுமார் 6 மணி நேரத்திற்கு மேல் நீடிக்கும் இந்த போதை உள்ளுக்குள் ஒருவித மாயத் தோற்றத்தை ஏற்படுத்துமாம். இதற்காக நபர் ஒருவருக்கு $1000 வரை, அதாவது இந்திய மதிப்பில் 80,000 ரூபாய்க்கு மேல் கட்டணமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட ரஷ்யர்களிடமிருந்து மேஜிக் மஷ்ரூம், கம்போ எனப்படும் தவளை விஷம் போன்றவற்றையும் சைலோசிபின், DMT போன்ற மனநோய்க்கு பயன்படுத்தப்படும் மருந்துகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த போதை திருவிழாவில் அகோரிகளும் கலந்து கொள்ள இருந்தது தெரிய வந்துள்ளது. போதை விருந்துக்காக வந்த அகோரி ஒருவரின் மகிழுந்து அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் இருந்துள்ளது.
மகிழுந்தின் முன்பக்கம் 7 மண்டை ஓடுகள் இருந்துள்ளது. அகோரி ஒருவர் மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்து படுபயங்கரமாக காட்சியளித்த வில்லை மகிழுந்தில் ஒட்டப்பட்டிருந்தது. மேலும் சிவப்பு நிற எச்சரிக்கை குறியீடுகளுடன் ஆங்கிலத்தில் டேஞ்சர் என்ற மண்டை ஓட்டு வில்லைகள் ஒட்டப்பட்டிருந்தன. அப்போது அங்கு வந்த அகோரி ஒருவர், நானே கடவுள், நானே சிவன், நானே பிரம்மா, நானே விஷ்ணு என கூறியுள்ளார். அவரை கண்டித்த காவல்துறையினர் மகிழுந்தை இடையூறாக நிறுத்தியதற்காக 3000 ரூபாய் தண்டம் விதித்து அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் காவல்துறையினர் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.